அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. தாந்த்ரீக பரிகாரங்கள் பயிற்சி வகுப்பு மார்ச் மாதம் மூன்றாம் தேதி நடக்க இருக்கிறது. இந்த பயிற்சி வகுப்பில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நீங்களே தீர்க்கக்கூடிய வழிமுறைகள் அருளப்படும். தாந்த்ரீக பரிகாரங்கள் இருக்கும், தன ஆகர்ஷண முறை, யந்திரங்கள் எழுதும் முறை, பரிகார கோவில்கள், பண வரவுக்கு சூட்சம வழிபாட்டு முறை, அற்புதமான பலன் தரும் மந்திரம் இல்லாத எந்திரங்கள் எழுதுவதற்குண்டான வழிமுறைகள் கற்றுத்தரப்படும். பத்து நபர்கள் மட்டுமே அனுமதி. முன்பதிவுக்கு we Kishorji, AV Chalam தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம், அம்பத்தூர், சென்னை. தொலைபேசி எண்கள் nine five triple six five four five eight two என்ற தொலைபேசி எண்ணில் அழைத்து முன்பதிவு செய்து கொண்டு வரவும்.